ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, மிளகு ஜீரகம் பூண்டு போட்டு ஒரு சூப்பரான குழம்பு தான் பார்க்க போறோம். இந்த குழம்பு சளி பிடிச்சா இந்த மாதிரி உடம்பு சரியாத நேரத்தெல்லாம் செஞ்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்குங்க. அதுக்காக தான் இந்த குழம்பு நல்லா டேஸ்டா இருக்கும். புளி சாதம் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் செஞ்சு சாப்பிட்றப்போ. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வானலை வச்சுட்டு ஜீரகத்தை வ வறுத்துக்கலாம். எண்ணெய் போடாம அப்படியே பிளெயினா வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க ஜீரகம். நல்லா கொஞ்சம் ஸ்மெல் வர அளவுக்கு, ரொம்ப கருகாம ஸ்மெல் வர அளவுக்கு மட்டும் வறுத்தா போதும். ரெண்டாவது வெந்தயம் போட்டுக்கலாம். அது ஆஃப் ஸ்பூன் போதும். ஒரு ஸ்பூன் போட்டால் கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால வெந்தயம் ஆஃப் ஸ்பூன் போதும். அதுவும் லைட்டாக வறுபடுற அளவுக்கு வறுத்துக்கலாம். மிளகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. மிளகு நல்லா வறுபடட்டும். மூணுத்தையும் வறுத்ததுக்கு அப்புறம் அரைக்கிறதுக்கு பொடியாக்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் வானல்ல வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் போதும். கொஞ்சமாக ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி தனியா ஒரு ஸ்பூன் போதுங்க. நான் வைக்கிற குழம்புக்கு ஒரு ஸ்பூனு. அவங்கவுங்க தேவைக்கு எவ்வளோ குழம்பு வைப்பாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு எனக்கு ஒரு ஸ்பூன் போதும். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் நல்லா வறுப்பணும். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த காஞ்ச மிளகாய் ரொம்ப காராது, அதனால நான் இத்தனை ஆட் பண்ணிக்கிட்டேன். காரமாக இருந்தால் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிளகா வறுத்தோடனே பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். ஏன்னா நம்ம முழுசாக போட்டு வதக்கிறதுனால பூண்டு அவ்வளோ சீக்கிரம் வதங்காது. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் புளி ஊற வச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த புளி ஊற வச்சதை நம்ம கரைச்சிக்கலாம். புளி வந்து நிறைய சேர்க்க வேணாம், கொஞ்சமாக போதும். புளி ஒரு சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழ சைஸில் இருந்தால் போதும், அது கூட கொஞ்சம் கம்மியாக இருந்தால் போதும். வானல்ல நல்லெண்ணெய் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. வடகம் போட்டுக்கோங்க நல்லெண்ணெயில். அதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் பொடியை நறுக்குனது, தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறம் இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு கொஞ்ச நேரம் வதக்குங்க. அந்த தக்காளிலாம் வந்து கொஞ்சம் வதங்கட்டும், நல்லா வதக்கி விடுங்க. நம்ம நல்லெண்ணெய் நிறைய சேர்த்துக்கணும். எவ்வளோ எண்ணெய் சேர்க்கலன்னா ஒரு அஞ்சாறு பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு நூறு எண்ணெய் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி கரைச்சோம்ல, அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அந்த அரைச்சி வச்சிருக்கோம், வறுத்து அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பொருள்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். புளி தண்ணி கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம மிளகாய், தனியா, கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டு வறுத்தோம் இல்லையா, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஏற்கனவே பூண்டு வறுத்து அரைச்சிட்டோம், குழம்புலையும் லைட்டாக போட்டிருக்கோம் முழுசா.
குழம்பு இப்போ போட்டோன்னே லைட்டாக திக்காக மாறிடும். கடலை பருப்புலாம் வறுத்து போட்டு இருக்கிறதுனால குழம்பு கொஞ்சம் திக்னஸ்ஸாக இருக்கும். அடி பிடிக்கும். கடப்பு கடலை பருப்பு போட்டுருக்கிறதுனால கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இதில் நம்ம வதக்கணும் இல்லையா, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு எண்ணெயில் வறுத்தோம் இல்லையா, அப்போது கொஞ்சம் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். நான் சின்ன வெங்காயம் போடலை, வதக்கிறதுக்கு மட்டும்தான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் குழம்பு கொதிக்க கொதிக்க அடி பிடிக்கும். ஏன்னா நம்ம கடலை பருப்பு போட்டிருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், கட்டியாகும். நம்ம கொஞ்சம் லைட்டாக அரை ஸ்பூன் மிளகா குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கு ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், ரொம்ப காரம் கம்மியாக இருக்கும், அதுக்காக தான் குழம்பு மிளகாத்தூள் லைட்டாக அரை ஸ்பூன் போதும். தனி மிளகாத்தூள் போடாதீங்க, குழம்பு மிளகாத்தூள் போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வறுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, இது கொதிச்சு ஒரு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் அந்த மிளகு ஜீரகம் வெந்தய பொடியை போட்டு மறுபடியும் கிண்டி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு குழம்பு கொதிக்கணும். மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்க. இப்போதான் குழம்பு கொதிச்சுதான் அர்த்தம். மேலே வந்து எண்ணெய் தேங்கி மேலே வரணும்.
ஒரு சிட்டிகை பெருங்காயம், தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான குழம்பு ரெடி. இது புளி சாதத்தை விட ரொம்ப சூப்பராக டேஸ்டாக இருக்கும், புளி குழம்பை விட. இந்த குழம்பு வந்து ரெண்டு மூணு நாளைக்கு கூட கெடாதுங்க, வச்சு சாப்பிட்லாம். சாப்பாடு குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு. சாப்பாடு நல்லா இருக்கு, உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கு, காரம் உப்புலாம் சூப்பர்.